நமது இந்திய அரசு இதுவரை கையொப்பமிட்டு ஒப்புதல் கொடுக்கவில்லை. நாம் இந்த
தடை மீறி செயல்பட்டு வருபவர்.
அதே நேரத்துல வந்து இங்க வந்து நம்ம வந்து ஐயா
அமைப்பினர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் பங்கேற்பாளர்கள் அனைவருக்கும் எங்களது இதயபூர்வமான நன்றி. வீட்டு வேலை தொழிலாளர்களின் கண்ணியமும் உரிமையும் நிலைநாட்ட அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம். நன்றி.
வீட்டு பணியாளருடைய 1985ஆம் ஆண்டு தான் முதல் முதல்ல வீட்டு பணியாளர்களுக்காக தேசிய அளவில் முதல் முதல்ல உருவாக்கப்பட்டது. ஆனால் இருந்தாலும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருந்த டாக்டர் கலைஞர் தான் 2007ஆம் ஆண்டு தான் முதல் முதல்ல வீட்டு பணியாளர்களுக்கென தனியாக வாரியம் துவக்கிய பெருமை டாக்டர் கலைஞர் அவர்களை சாரும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக நான் சொன்னல வளர்மதி, இந்த எஸ்கலின் சுதா, MS சாமி, கிளாராமான், கீதா இவர்கள்லாம் வந்து உங்களுக்காக வீட்டு வேலை செய்கின்ற பணியாளர்களுக்காக பல ஆண்டுகளாக தொடர்ந்து உங்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்காங்க. இந்த குறிப்பா சொல்லணும்னா நீங்க எல்லாம் இல்லாம இந்த உலகம் இயங்குறது இல்லை. நான் இது வரைக்கும் ஒரு 3-4 கூட்டம் போட்டு நான் வரல. நான் 250 கிலோமீட்டர் அந்தாண்ட இருந்து இந்த நிகழ்ச்சியில போய் கலந்துக்கணும், கீதாமா வளர்மதி உடனே எப்படியா வரணும்னு சொல்லி 4 வருஷத்துல நிகழ்ச்சியில எல்லாம் கலந்துக்கவே முடியல. இந்த நிகழ்ச்சியில கட்டாயம் கலந்துக்கணும், உங்களையும் மதிக்கணும், உங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் என்னை அனுப்பி வைத்திருக்கிறார்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டார். குறிப்பா நாம வந்து எல்லா வீட்லையும் வேலை செய்யறது எந்த ஒரு அசிங்கமானதோ அவமான செயலோ அல்ல. ஏன்னா வெளிநாட்டுல போய் வீட்டு வேலை செய்யறாங்க. ஃபாரின்ல இருந்து வேலை செஞ்சு வந்தோடனே அங்க வந்து கோட்டு பேண்ட்டு சூட்லாம் போட்டு வருவாங்க. அது என்ன வேலை செய்யறதுன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா வந்து பணம் சம்பாதிச்சுட்டு வருவாங்க. ஆக நம்ம வெளிநாட்டுக்கு போக முடியாததுனாலதான் நாம நம்ம நாட்டிலே வேலை செய்யறோம். அதுல என்னென்ன வேலைக்கு போறோம்னா, சமையல் வேலை செய்யறோம், வீட்டை சுத்தம் பண்றோம், துணி துவைக்கிறோம், ஒவ்வொரு வீட்டுக்கும் பால் பாக்கெட் போட்டுட்டு போறோம், பேப்பர் போட்டு பார்க்குறோம், குழந்தைய பார்த்துக்கிறோம், வயதான பெரியவர்களை பார்த்துக்கிறோம். இது மாதிரி எல்லா வேலையும் செய்யறோம். நீங்க இல்லாம ஒண்ணுமே இல்லை. 2019ல நம்ம இது வந்துச்சு கொரோனா. அப்ப கொரோனா வந்தப்ப யார் உயிரோட இருப்போம் யார் உயிரோட இருக்க மாட்டோம் நமக்கே தெரியாது. ஒரே வீட்டுல இருப்போம், புருஷன் ஒரு இடத்துல படுத்திருப்பாரு, பொண்டாட்டி ஒரு இடத்துல படுத்திருப்போம், நம்ம பிள்ளைங்க ஒரு இடத்துல படுத்திருப்போம். யார் இன்னைக்கு சாவா நாளைக்கு தெரியாது. திடீர்னு பார்த்தா கொரோனாவா இருக்கும். ஹாஸ்பிட்டல் போனா ஹாஸ்பிட்டல் இடம் கிடையாது. எந்த நேரம் உயிர் போன உயிர் போன பிறகும் அதை கொண்டு வந்து ஊர்ல அடக்கம் பண்றதுக்கு யாரும் இல்லை. அடக்கம் பண்ணா இன்னும் எல்லாருக்கும் பரவாயில்லை. அந்த மாதிரி இருந்த சூழ்நிலைதான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நம்ம அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வந்தார். அவர் முதலமைச்சராக வந்துதான் நமக்கு எல்லாம் நிறைய புதிய புதிய உதவிகளை செஞ்சிருக்காரு. என்ன செஞ்சிருக்காருன்னா, அதாவது முதல் முதல்ல நீங்க வேலை செய்யறதுல ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டா 1 லட்சம் ரூபாய் கொடுத்த பணத்தை 1.25 லட்சமாக உயர்த்திய பெருமை அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் சார் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதே மாதிரி வீட்டுல இருக்கும்போது இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 20,000 இயற்கை மரணம் தான், அப்புறம் 30,000 கொடுக்க சொல்லியிருக்காரு. அப்புறம் 6வது 9வது படிக்கிற குழந்தைங்களுக்கு 1000 ரூபாய் பணம் கொடுக்க சொல்லியிருக்காரு. எல்லாத்த விட என்ன பெரிய சிறப்பு அப்படின்னா, எல்லா பெண்களும் சென்னை மாநகரத்திலும் சரி, திருச்சி, மதுரை, கோவை, சேலம், இந்த மாதிரி பெரிய நகரங்கள், திருப்பூர் போற இடங்கள்ல வேலைக்கு போற பெண்களுக்கெல்லாம் விடியல் பயணம் பஸ்ஸுல நீங்க வந்து பணம் கொடுக்காம போகக்கூடிய ஒரு நிலை வந்து இந்தியாவிலே உலகத்தில் முதல் முதல்ல கொண்டு வந்த பெருமை நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சரை சார் முதல் முதல்ல.
அப்படி போறதுனால ஒரு மாசத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு மாசம் 30 நாளைக்கு 900 ரூபாய் மீறுது அப்படின்னு சொல்லி சர்வே ரிப்போர்ட் சொல்லுது. மாசம் குறைந்தபட்சம் 1000 ரூபாய் மீறுறவங்க இருக்கு, 1500 மீறும். இது ஒரு நல்ல ஒரு திட்டத்தை நம்ம முதலமைச்சர் கொண்டு வந்திருக்காரு. இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் வேலைக்கு போகக்கூடிய நாடு எதுன்னா நம்ம தமிழ்நாடு தான். 43%, 100 பேர்ல 43 பேரு உற்பத்தி செய்யக்கூடிய தொழில் நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய நம்முடைய பெண்கள் தான். அப்படிப்பட்ட நிலையை இன்னைக்கு வைத்திருக்கிறார். நம்ம வேலை செய்யும் போதுக்குள்ள வேலையை செய்யணும்னு சட்டம் இல்லை. நம்ம நல்லா புரிஞ்சுங்க, நம்ம வீட்டு பிள்ளைங்க நாம ஒரு வீட்டுல போய் வேலை செஞ்சு சம்பளம் வாங்குறோம். ஆனா நம்ம பிள்ளைங்க நம்மளை மாதிரி வீட்டு வேலை செய்யணுமா அப்படின்னா செய்யக்கூடாது. என்ன செய்யணும்? அதுக்காக தான் நம்ம முதலமைச்சர் அவர்கள் பொம்பளை பிள்ளைங்க படிச்சா மாசம் 1000 ரூபாய் கொடுக்குற காலேஜ் படிக்க சொல்லி, பையன் படிச்சா 1000 ரூபாய் கொடுக்க சொல்றாரு. எல்லா பிள்ளைங்களும் படிக்கணும், நல்லா படிச்சு டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், வக்கீல் ஆகணும், ஜட்ஜ் ஆகணும், வெளிநாட்டுல போய் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய இடத்துல போகணும். ஆகவே நம்முடைய குழந்தைகளையும் எவ்வளவு நம்ம எந்த வீட்டுல வேலை செஞ்சாலும் நம்ம பிள்ளைகள் நல்லா படிக்கணும், நல்லா வளரணுங்கிறதுக்காக தான் நம்ம முதலமைச்சர் 1000 ரூபாய் கொடுக்கறது ஓட்டுக்காக இல்லை. எல்லா பிள்ளைகளும் எல்லாத்தோட சமமா வரணும், சமூக ரீதியா வளரணுங்கிறதுக்காக தான் நம்ம முதலமைச்சர் கொண்டு வந்திருக்காங்க. நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும்னு நான் இந்த நேரத்துல கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக நம்ம இல்லாம எந்த குடும்பம் சந்தோஷமா இருக்க முடியாது. ஏன்னா நீங்க வீட்டு வேலை நல்லா செஞ்சாதான் அந்த வீடு சுத்தமா இருக்கும். நம்ம வந்து அந்த வீட்டை சுகாதாரம் வச்சிருந்தாதான் அவங்க சந்தோஷமா இருக்க முடியும். ஒரு அலுவலகத்துல பணியாற்றாம வச்சுங்க, நீங்க வீட்டுல நம்பிக்கையா இருக்கிறீங்க, இந்த வீட்டை பாதுகாப்பா வச்சுக்கணும்னு நினைச்சாதான் அலுவலகத்துல பணியாற்றணும் அவங்க நிம்மதியா வேலை பார்க்க முடியும். நீங்க நல்லவனா இருந்தாதான் அந்த குழந்தைய பார்த்துக்க சொன்னாதான் அலுவலகத்துல சந்தோஷமா இருக்க முடியும். வயசானவங்க வீட்டுல இருக்கிறாங்க, அதை பார்த்துக்கிறது வீட்டுல இருக்க நல்லா பார்த்துக்கலாம்னு நினைச்சாதான் அவங்க நிம்மதியா இருக்க முடியும். வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கிறவங்க நான் வீட்டையும் குடும்பத்துல நல்லா பார்த்துக்குவான்னு சொன்னாதான் நல்லா பார்த்துக்க முடியும். ஆகவே நீங்கள் இல்லாமல் அடிப்படை எதுவும் இல்லை என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இதுவரையிலும் 92,050 பேர் நம்முடைய இந்த வீட்டு பணியாளர்கள் அந்த வாரியத்துல பதிவு இதுவரையும் பார்த்தீங்கன்னா 92,050 பேர் இதுவரையில பதிவு செஞ்சிருக்கிறாங்க. சற்றேறக்குறைய இதுவரையிலும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்திருக்கிற அந்த 4 ஆண்டு காலத்துல பார்த்தீங்கன்னா எவ்வளவு பேர் சேர்ந்திருக்காங்கன்னா 30,527 பேர் அந்த வாரியத்தில் உறுப்பினராக சேர்ந்திருக்காங்க. இந்த 4 வருஷத்துல 28,180 பேர் பயன்பெற்றிருக்காங்க. எவ்வளவு பணம்னா 37,54,75,572 ரூபாய்க்கு பணங்கள் கிடைத்திருக்கிறத இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக வந்திருக்கிற எல்லாரும் ஒரு மனசுல உறுதி வேண்டும். நாம வந்து வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கோம், எதிர்காலத்துல நம்ம பிள்ளைங்க வீட்டு வேலை செய்யக்கூடாது. நம்ம பிள்ளைங்க டாக்டர் ஆகணும், நம்ம பிள்ளை இன்ஜினியர் ஆகணும், நம்ம பிள்ளை கலெக்டர் ஆகணும், நம்ம பிள்ளை எஸ்பி ஆகணுங்கிற ஒரு மனதில் உங்களுக்கு ஒரு எண்ணம் வேணும், குறிக்கோள் இருக்கணும், லட்சியம் வேணும். நீங்க பிள்ளைகளை வளர்க்கும் போது போடா நீ ஒண்ணுக்கு உதவ மாட்ட, எதுவும் தேட மாட்ட, நல்லா படிக்க மாட்ட, நீயும் வீட்டு வேலை தான் செய்வ, உங்க அப்பனை மாதிரி ஊர் தான் சுத்து அப்படின்னு சொல்லக்கூடாது. குழந்தைகள் என்ன சொல்லணும்? நல்லா நீ படிப்ப, நல்லா வருவ, கலெக்டர் ஆகுவ, எஸ்பி ஆகுவ, டாக்டர் ஆகுன்னு குழந்தைகளை வந்து என்ன பண்ணணும்? நல்லா உற்சாகப்படுத்தணும். அப்படி உற்சாகப்படுத்தினாதான் அந்த குழந்தைகள் தான் நன்றாக வரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நீங்க ஒரு இடத்த போய் பார்க்கும்போது ஒவ்வொரு வீட்லையும் உங்களுக்கு மனசுக்குள்ள என்ன வரும்? நீங்க வீட்டுல வேலை செய்யும் போது அவங்க குழந்தைங்க கான்வென்ட்ல படிக்கும், அவங்க குழந்தைங்க சிபிஎஸ்சி படிக்கும், அவங்க குழந்தைங்க மெட்ரிகுலேஷன் படிக்கும். அதனாலதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்த நோக்கம் என்னன்னா, ஆரோக்கியமாக படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு சிறப்பாக நிறைவேற்றிருக்காங்க. இந்த திட்டத்தை பார்த்துட்டு இன்னைக்கு இங்கிலாந்து நாடுகள்ல பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அவங்களே இந்த காலை உணவு திட்டத்தை கொண்டு வர சொல்லியிருக்காங்க. நாட்டு பிரதமர் கனடா நாட்டுல இந்த திட்டத்தை கொண்டு வர சொல்லியிருக்காங்க. ஆகவே இதெல்லாம் எதுக்குன்னா, மாடி வீட்டில் இருக்கக்கூடிய அவங்க வீட்டு பிள்ளைகள் மட்டும் உயர்ந்த படிப்பு படிக்கட்டும், நம்ம வீட்டு பிள்ளைகளும் அந்த உயர்ந்த இடத்துக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இத்தகைய திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் என்று நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இறுதியாக நான் சொல்வேன், வீடு நன்றாக இருக்க வேண்டும் என்றால், வீட்டில் இருக்கின்ற முதலாளி சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால், வீட்டின் சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்க வேண்டும் என்றால், வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளி வராங்க, அவங்க சந்தோஷமா இருக்கணும்னா, வீட்டில் இருக்கிற முதியவர் வயசானவர் சந்தோஷமா இருக்கணும்னா, அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைகள் பாசத்தோடு வளர்க்க வேண்டும் என்றால் எல்லாம் நல்லா இருந்தா யார் முக்கியம்? நீங்கள் எல்லாம் அதற்கெல்லாம் முக்கியமாக இருக்கின்றீர்கள். நீங்கள் இல்லாமல் வீடு இல்லை, நீங்கள் இல்லாமல் அலுவலகம் இல்லை, நீங்கள் இல்லாமல் நன்றாக வாழக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஆகவே நீங்கள் இல்லாமல் எதுவுமே நடக்காது. அப்ப என்ன செய்யணும்? அதுக்காக கீதாமா என்னங்க கூப்பிட்டுருக்காங்க. அமைச்சர்கிட்ட சொல்லணும், மருத்துவ வசதி வேணும், கல்வி உதவி வேணும், சம்பள உதவி வேணும், சட்ட பாதுகாப்பு வேண்டும்னு சொல்றதுக்காக தான் கூப்பிட்டுருக்காங்க. ஆகவே நம்முடைய சகோதரியார் இங்கே இருக்கின்ற கீதா அவர்களும் அறக்கட்டளை நிர்வாகி ராஜாம்மாள் கிளாரம்மாள் அவர்களும் ஜெயலட்சுமி, சுமை தாங்கி, நிர்மல்ராஜ், வளர்மதி இவர்களெல்லாம் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தகைய கூட்டத்தை கூட்டி சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் மனதில் ஏற்றுக்கொண்டு எந்த சூழ்நிலையிலும் எந்த அரசும் எந்த அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் எந்த பாதிப்பும் எத்தகைய சட்டங்களும் திட்டங்கள் வந்தாலும் உங்களுக்கு எத்தகைய பாதிப்பும் இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உங்களுடைய கோரிக்கைகளை முதலமைச்சர் கவனத்தில் எடுத்துட்டு நிறைவேற்றி தருவதற்கு நடவடிக்கை மேற்கொள்வேன் என்று தெரிவித்து.